ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புறாக்களுக்கு வரக்கூடிய அம்மை. அது பார்த்திங்கன்னா குஞ்சுலேருந்து பெரிய புறாக்கள் எல்லா புறாக்களும் வரும். பாத்ரூமில் கால் பக்கம் எல்லா பக்கமும் வரும். எப்படி பார்த்தீங்கன்னா ஈஸியாக குணப்படுத்துறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கா இந்த புறாவுக்கு பாருங்கள், காலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அம்மை கட்டியாக இருக்குது. குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் வரும், வாயில் வரும். அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் டக்குன்னு குணப்படுத்திடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க, புறாவை பொறுத்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்தீங்கன்னா மஞ்சளும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன், ரெண்டு உப்பும் மஞ்சளும் ஈக்குவலாக போட்டுக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்தீங்கன்னா கல் உப்பு வாங்கி உடச்சி வச்சுக்கோங்க, அதான் நல்லது. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கலக்கிற எண்ணெய், இது கலக்கிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கலங்க, வேப்பெண்ணெய் கலங்க, வாட்டரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி கொல கொலன்னு கலக்கிக்கோங்க. கைஸ் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கிக்கோங்க. ஆஃப்டர் எந்த புறா அந்த புறாவை பிடிச்சி இந்த அந்த மேலே இருக்க பொக்கை மட்டும் லைட்டாக பார்த்தீங்கன்னா பிச்சு விட்டு இந்த மாதிரி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைங்க. வித்தின் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு நாள் பக்கா ரிசல்ட்டு தெரியும். சரி கைஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.